வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இதனுடைய ரிசல்ட்டை நம்ம காலையிலிருந்து பார்த்துக்கிருக்கோம். இந்த தேர்தல் முடிவுகள் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு bjp தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கல. ஆனா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது தொகுதிகளை bjp மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகள் வாங்கின தொகுதிகள் எல்லாத்தையும் நீங்க சேர்த்தா கூட bjp தனியாக அவங்க வாங்கின தொகுதிகள் பக்கம் இவங்களால இந்தி கூட்டணியினால நெருங்க முடியல. அப்படி இருந்தாலும் இந்தி கூட்டணி என்னமோ பெருசா சாதிச்ச மாதிரி, அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி கொண்டாட்டம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் செலிப்ரேஷனு இப்படியெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. எதுக்கு? bjp தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காகவே இந்த செலிப்ரேஷனை இந்தி கூட்டணி வந்து நடத்தினாங்க. இப்போ அடுத்து இந்தி கூட்டணி என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளில் bjp க்கு ஷாக்கை கொடுத்துட்டோம், இப்போ ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் வருது, இதுலையும் bjp க்கு ஒரு ஷாக்கை கொடுத்து bjp யை தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நரேட்டிவை மக்கள் மத்தியில் செட் பண்ணிடலாம், அவ்வளோதான் bjp, அவ்வளோதான் மோடி, அவ்வளோதான் மோடியுடைய பாப்புலாரிட்டி எல்லாம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு நரேட்டிவை மக்கள் மத்தியில் விதைச்சிடலாம் அப்படின்னு இந்தி கூட்டணி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதற்கான வேலைகளை வந்து இறங்குனாங்க, கேம்பெயின் பண்ணாங்க, தேர்தல் வந்துச்சு. தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வந்திருக்கா? பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய ஒரு பர்ஃபார்ம் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் bjp யை கதற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து மிக முக்கியமாக மூன்று மாநிலங்கள் தேர்தல் வரப்போகுது. ஒன்று மகாராஷ்டிரா, ரெண்டாவது ஜார்க்கண்டு, மூணாவது டெல்லி. இந்த மூன்று மாநில தேர்தலையும் bjp யை கதற விட்டலாம். ஏன்னா மக்கள் மத்தியில தான் நம்ம திணிச்சிட்டோம்ல, bjp அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம். அப்போ அந்த மூன்று தொகுதிகள் மகாராஷ்டிராலாம் மிகப்பெரிய தொகுதி, நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் மகாராஷ்டிரால இருக்காங்க. அப்போ மகாராஷ்டிராவை பிடிச்சிட்டோம்னா அவ்வளோதான் bjp க்ளோஸு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்தி கூட்டணியுடைய ஆட்சி தான். இப்பையிலிருந்தே அந்த நரேட்டிவை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் போய் திணிக்கணும் அப்படின்னா இந்தி கூட்டணி பிளான் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தோல்வி அடைஞ்சாலும் அவங்க பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி கொண்டாடினாங்க. இப்போ ஹரியானாலையும் அதை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் ரிசல்ட் எப்படி தெரியுமா அமைஞ்சிருக்கு? யாரும் எதிர்பாராத வகையில் bjp மூன்றாவது முறையாக இங்கே ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் அமைஞ்சிருக்கு. தனி பெரும்பான்மையோட மறுபடியும் ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இது ஹரியானா ஆட்சியை பிடிச்சது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட கூடுதலான ஓட்ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப ஹரியானால மோடி மீதான பாப்புலாரிட்டி, மோடி மீதான நம்பிக்கை இன்னும் அந்த மக்கள் மத்தியில் ரொம்ப வலிமையாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது ஹரியானா அப்படின்னா இன்னொரு பக்கம் ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸ் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டிட்டு எட்டு தொகுதி மட்டும் தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. bjp இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் bjp லீடிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹிந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய ரீஜியன் ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஜம்முல தான் அதிகமாக ஹிந்துக்கள் வாழ்றாங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு தொகுதி ஜம்முல இருக்கு. அதுல முப்பத்தி மூணு தொகுதிகளில் ஹிந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு தொகுதிகளில் இருபத்தி எட்டு தொகுதிகளில் bjp தான் லீடிங்கு. முப்பத்தி மூணுல இருபத்தி எட்டு bjp வந்து லீடிங்கு. அப்ப அதுவும் bjp க்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தேர்தல் முடிவுகள் இந்தி கூட்டணி எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, டோட்டல் ஒரு ஃபெயிலியர் இந்தி கூட்டணிக்கு தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த தேர்தல் முடிவுகள் வந்து பிரதிபலிக்குது. இதனால எல்லாம் பெரிய ஒரு ஏமாற்றத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பிளான் என்னன்னா, இதில் ஜெயிச்சோம்னா இதனுடைய தாக்கம் அடுத்து மகாராஷ்டிரா தேர்தலில் எதிரொலிக்கும். அப்படி ஒவ்வொரு தேர்தலில் bjp க்கு ஒரு ஷாக்கை கொடுத்து மக்கள் மத்தியில் இந்தி கூட்டணி தான் கெத்து அப்படிங்கிறத கொண்டு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்தோனையே bjp முடிச்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. காங்கிரஸ் போட்ட எல்லா பிளானும் மறுபடியும் சொதப்பல்ல வந்து முடிஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆகி ஒரு மணி நேரத்தில் காங்கிரஸ் லீடிங்கை பார்த்து இந்த மேலே அடிக்கிறவங்களையெல்லாம் வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சா, வந்த மேலே அடிக்கிறவங்க எல்லாத்தையும் மறுபடியும் நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பியதாக சில செய்திகளையும் பார்க்க முடியுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.